நீ வந்ததுக்கு எது ஏதோ அடிச்சு விட்ற, எங்களாலையும் தாங்கிக்க முடியல. சொல்லப்போனால் யாரை தான் நீ சொல்கிற, யாரை தான் நீ சப்போர்ட் பண்ணுறங்கிறதே சத்தியமாக நீ வந்ததுலேருந்து எதுவுமே தெரியல. எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே ஒவ்வொன்று சொல்லிகிட்டு இருக்க. எல்லாருமே நீ தான் என்னடா நீ உனக்கு தான் நீ ஓட்டு போடணுங்கிற ஒரு ஆளை ஃபஸ்ட்டு சொல்கிற, அடுத்து மக்களே நீங்கள் உங்களுக்கு ஓட்டு போடுங்கிறத அடுத்த ஆளை சொல்கிற, இல்லை நீங்கள் இன்னொருத்தவங்கள பார்த்துட்டு உங்களுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படிங்கிற மாதிரி அடுத்த சொல்கிற. யாருக்கு நாங்கள் ஓட்டு போட்டோம்? இல்லை நீ சொல்கிற மாதிரியே நான் எடுத்துக்கிட்டாலும் ஓகே, நீ கூல் சுரேஷ் நான் ஃபேனு, அதனால் நான் எடுத்துக்கிறேன், ஓகே. யாருக்கு நான் ஓட்டு போடணும்? இல்லை கேட்குறேன், யாருக்கு நான் ஓட்டு போடணும்? யாப்பா பாருங்க, அர்ச்சனா முன்னாடி வந்துட்டு அர்ச்சனா சொல்லியிருந்தாங்க. என்னென்னா அர்ச்சனா வந்துட்டு நல்ல பிளேயரு, நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க, அவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மக்களை எல்லாம் ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி கேமராக்கு முன்னாடி எல்லாருமே பேசிகிட்டு இருந்திருப்பாங்க நம்ம கூல் சுரேஷ் அண்ணா எல்லாருமே. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இங்கிட்ட வந்து பார்த்தா நம்ம தினேஷ் வந்துட்டு எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. தினேஷ் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு லைவில் மசாஜ் நடக்கும். மசாஜ் முடிச்சுட்டு வரும்போது அண்ட் என்ன நடக்கும்னா நம்ம இது கூல் சுரேஷ் அண்ணா வந்து எல்லாத்துட்டையுமே கேட்பாங்க. நம்ம தினேஷ் ப்ரோ வந்துட்டு எல்லோரும் சாப்பிட்டாங்களா, வீட்டுக்கு வந்தவங்களா எல்லாருமே சாப்பிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்க அக்கறையிலே எல்லாருமே கேட்டிருப்பாங்க. ஆகிய நம்ம கூல் சுரேஷ் அண்ணா ஒரு டைலாக் போடுவாப்பில், மக்களே நம்ம தினேஷ்க்கு எல்லாருமே ஓட்டு போடுங்க, எல்லாமே அக்கறையாக இருக்கார், எல்லாருமேலேயும் அக்கறையாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி. எதுக்கு? அடுத்து வந்துட்டு நேற்று நேற்று நைட்டு லைவில் வந்துட்டு நம்ம தினேஷ் சரி நம்ம Vishnu இவனுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆசைப்பட்றான் அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கு நேற்று நைட்டு ஒரு கப்புக்கு ரொம்ப எக்ஸைட்டாக இருக்கான், ஆசைப்பட்றான், மக்களே இவனுக்கு பார்த்து ஓட்டு போடுங்க, ஆனால் அவன் நல்லவன் தான், ஆனால் வெளியில் ப்ரொஜெக்ட் ஆகுற மாதிரி தோணுது அப்படிங்கிற மாதிரி நம்ம கூல் சுரேஷனு Vishnu க்கு ஓட்டு போட சொல்லியிருப்பாப்புல. அடுத்து என்ன நடக்கும்னா நம்ம மணி ப்ரோ மணி ப்ரோ கிட்ட மணி ப்ரோ நம்ம மணி ப்ரோக்கு லைக் போடுங்க, சி என்ன ஓட் போடுங்க, அண்டு அவர் வந்துட்டு நல்ல பிளேயர் அண்டு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கார், இப்போ கேம் நல்லா சூப்பராக விளாட்றாரு அப்படிங்கிற மாதிரி அங்கே ஒரு பிட்டை போடுவாப்புல. இல்லை நீ பிட்டு போடுறது வந்துட்டு ஒரு ஆள்கிட்ட தான் போடுவியா இல்லை எல்லாத்தையுமே போடுவியாங்கிறது எனக்கு டவுட் ஆயிடுச்சு. மைண்ட் செட்டில் நானே ஏற்றிக்கிட்டேன். அங்கே போய் ஓட்டு போடணும் எப்படின்னா இது என்ன கதைனா, இந்த வடிவேலு ஒரு காமெடி வந்திருக்கும். என்ன அப்படின்னா, நீ யாருக்கு ஓட்டு போட்ட? உங்களுக்கு தானே போட்டேன். நீ யாருக்கு போட்ட? உங்களுக்கு தானே போட்டேன். அங்கே என்ன சொன்னேன்? அவங்களுக்கு போட்டேன்னு சொன்னேன். இங்கே என்ன சொன்னேன்? உங்களுக்கு போட்டேன்னு சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி டைலாக்கு சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி தான் இங்கே நடக்குது. அங்கே போய் சொன்னால் உங்களுக்கு ஓட்டு தான் விழுவணும். அங்கே மக்களே உங்களுக்கு ஓட்டு போடுங்க, மக்களே உங்களுக்கு ஓட்டு போடுங்க, மக்களே உங்களுக்கு ஓட்டு போடுங்க. தரமான சம்பவம். அப்புறம் லாஸ்ட்டாக பேப்பர் எடுத்து வந்து மாயாவுக்கு ஓட்டு போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன் நம்ம கூல் சுரேஷ். அது அவருக்கு தான் தெரியணும், தெரியும்.